நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். மக்களை ஏமாற்றி எளிய முறையில் பணம் சம்பாதிக்க இந்த ஆன்லைன் சீட்டர்ஸ் வந்து பல வழிகளை கண்டுபிடிக்கிறாங்க. பொதுவாக இந்த டெபிட் கார்டு மோசடி, கிரெடிட் கார்டு மோசடி, வாட்ஸ்அப்பில் ஒரு குறுந்தகவல் அனுப்பி அதன் மூலமாக வந்து உங்களுக்கு செல்ஃபோன் விழுந்திருக்கு, உங்களுக்கு பரிசு விழுந்திருக்கு, இந்த தொகை நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபோனை கொடுத்துருவோன்னு சொல்லி ஏமாத்துறது. எத்தனையோ ஆன்லைன் சீட்டர்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தமிழ்நாடு சைபர் கிரைம் அதிகாரிகிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, இவ்வளவுலாம் சீட்டிங் இருக்கா, இவ்வளோ மோசடி இருக்கான்னு நமக்கு தெரியாத பல சீட்டிங் இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் எந்த வழக்குகளையும் பதிவு செய்யப்படாத ஒரு சீட்டிங்கை உத்தரப்பிரதேச சார்ந்த ராஜு துபே, ராஸ்மி துபே அப்படிங்கிற ரெண்டு ஊப்பிகள், நம்ம ஊப்பிகள்ல உத்தரப்பிரதேசவாதிகள் ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. நேற்று கான்பூர் பக்கத்தில் ஒரு கோவிந்த்கர் அப்படின்னு சொல்லி ஒரு காவல் நிலையம் இருக்குது. அந்த காவல் நிலையத்தில் ஒரு வயசான மூதாட்டி, ஒரு 75 வயசு மதிக்கத்தக்க ஒரு மூதாட்டி போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட்டை படித்து பார்த்த போலீஸ்காரங்க ஒரு பக்கம் அதிர்ந்து போயிட்டாங்களாம், என்னடா என்னடா நான் சொல்கிறீங்க அப்படின்னு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கான்பூர் பக்கத்தில் கித்வாயில் ரிவைவல் வேர்ல்டு அப்படின்னு நடத்தக்கூடிய ரெண்டு தம்பதிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வயதானவர்களை டைம் மிஷின் மூலமாக நாங்கள் 25 வயசுக்கு மாற்றி தாரோம். ஒரு ஆள் வந்து நீங்கள் 90,000 ரூபா ஃபீஸ் கட்டினீங்கன்னா ஒரு டேம், மொத்தம் 6 தடவை நீங்கள் அந்த டைம் மிஷினில் உட்காரணும், ஒரு டேமுக்கு 90,000 ரூபா அப்படின்னு சொல்லி வளைச்சி ஆட்டையை போட்டிருக்காங்க. இதில் என்ன பெரிய கொடுமைன்னா, நீங்கள் யாராவது ஒரு நபரை சேர்த்து விட்டா உங்களுக்கு ஃப்ரீ, உங்களை நாங்கள் சும்மாவே 25 வயசுக்கு மாற்றிடுறோம்
200 ரூபாய் கேட்ட நம்ம ஆண்டிப்பட்டியாரோட ஒரே மன தைரியத்தை பாராட்டி அவரை தெம்பூட்டும் விதத்துல நம்ம கம்பெனி தரக்கூடிய ஒரு அதிசய பொருள்
அப்படின்னு சொல்லி இதை நம்பி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேரை இந்த மக்கள் சேர்த்து விட்டுருக்காங்க. சேர்த்து விட்டோன்னே ஒரு லெவல் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. இப்போ அங்கே வந்து பர்ஃபெக்ஷனாக இருக்குது, பெரிய பில்டிங்கை போட்டு ரிவைவல் வேர்ல்டு அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் இருக்காங்க. உள்ளே போனால் சிஸ்டத்தை போட்டு கணவன் மனைவி 5-6 டெக்னீஷியன்ஸு எடிட்டர்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க. உள்ளே போனால் என்னம்மா செய்யணும் உங்களுக்கு? இல்லை என்ன இளமையாக மாறணுங்க. ஓ, இளமையாக மாறணுமா? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. முன்னாடி இளமையாக மாறணும், இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, இந்த கேப்சூலை போடுங்க, இந்த சூரத்தை சாப்பிடுங்க, இது வந்து இது முருங்கை எல்லை செய்தது, இது வெள்ளரி விதையில் செஞ்சது, இது வந்து அமேசான் காடுகளில் இருந்து அரிய வகை தைலம் அப்படிலாம் சொல்லி ஆன்லைனில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு கூட்டம் இருக்குது. உங்களுக்கு ஆண்மை முறுக்கேற வேண்டுமா, இளமைக்கு திரும்ப வேண்டுமா, உற்சாகமாக நீங்கள் ஓட வேண்டுமா, முதுகு வலியா கால் வலியா கவலை வேண்டாம், இனி நீங்கள் வந்து துள்ளி குதித்து ஓடலாம் அப்படிங்கிற மாதிரியான அதெல்லாம் எதுவுமே இவங்க விளம்பரப்படுத்தலை. மாத்திரை கிடையாது, மருந்து கிடையாது, மூலிகை கிடையாது, சூரணம் கிடையாது, அமேசான் மூலிகையுடைய காடுகளுடைய தைலம் கிடையாது.
உங்களை கோழி குஞ்சு அமுக்குற மாதிரி அமுக்கி 2000 3000 புடிங்கிட்டு விட்டுருவா சார். நாங்க அப்படி இல்ல சார், உங்க கண்ணு முன்னாடி எங்க வைத்தியசாலையை வச்சிருக்கோம்.
ஒரே ஒரு சிஸ்டம், உங்கள் ஃபோட்டோவை கொடுங்கம்மா, அந்த ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது அங்கே வச்சு எடுத்து, இப்போ தான் எவ்வளவோ ஆப் வந்திருக்குல்ல, ஆன்டி ஏஜிங் ஆப்பு, ஏஐ தொழில்நுட்பம், இதை பயன்படுத்தி ஃபோட்டோஷாப் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோஷாப் பண்ணி இப்படி இருக்கிற நீங்கள் இப்படி ஆயிடலாம்.
என்னங்க ஒரு சுருக்கு கூட, ஒரு தழும்பு கூட தெரியல, முகத்துல இருந்த சுருக்கமே போயிருச்சா? போயிடும். முகத்தில் சுருக்கம் இருக்காது, உங்கள் கண்ணு பழைய கண்ணாக வந்துடும். அப்போ உடம்பே நாங்கள் டைம் மிஷினில் மாற்றிடுவோம். அதாவது 2024 இருக்க உங்களை அப்படியே நாங்கள் ரிவர்ஸில் கொண்டு போயிடுவோம். எங்கே கொண்டு போவீங்க? 1999 கொண்டு போயிடுவோம். 25 இயர்ஸை கழிச்சிருவோம். உங்களுக்கு வந்து 25 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே கொண்டு வந்துடுவோம்
இந்த இணைப்பு எப்படி சாத்தியமாகும்?
அதோ அப்படி சாத்தியமாகும்.
ஆகா.
அப்படின்னு இருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஃபோட்டோஷாப் பண்ணி காட்டிடுறது. இப்படி நீங்கள் வரப்போகிறீங்க அப்படின்னே, இப்படி வரப்போகிறேன், இதுக்கு என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பீஸ் கட்டிடுங்க, 6 ட்ரீட்மெண்ட்டு. இஸ்ரேலில் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். பல்காக தான் ஆர்டர் பண்ண முடியும். ஒரு மிஷினை ஒரு ஆளுக்கு தான் பயன்படுத்த முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட மிஷின் அது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி மிஷின் நாங்கள் இறக்கிட்டு இருக்கோம். மொத்தமாக பல்காக ஆர்டர் பண்ணி இஸ்ரேலேருந்து ஒரு ஸ்டாக் வந்து ஆல்ரெடி கண்டெய்னரில் வந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு 10 பேர் தான் முதல்ல பண்ணியிருக்கோம். அடுத்து 10 10 பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்பி ஃபோட்டோஷாப் பார்த்தாச்சு. இந்த ஏஐ தொழில்நுட்பம்னு ஒன்று இருக்குது, ஆன்டி ஏஜின்னு ஒன்று இருக்குது, டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, டிஏஜிங் இருக்குது. எந்த இளவும் அந்த மக்களுக்கு தெரியல. எவ்வளோ தூரம் அந்த மக்கள் வந்து எல்லாமே வந்து இப்போ நல்லா வசதி படைத்தவர்கள். ஒரு 1 லட்சம் 10 லட்சம்லாம் சாதாரண மனிதர்களாக கொடுக்க முடியுமா? சாதாரண மனிதனுக்கு வயசை குறைக்க போகிறான். அவன் தான் வந்து உழைச்சி நல்ல திடகாத்திரமாக இருப்பானே, 60 வயசுலேயே வந்து 20 வயசு ஆள் மாதிரி. இந்த கொஞ்சம் பண வசதி படைத்தவர்கள், வட்டி கொடுக்கக்கூடியவங்க, இந்த கும்பல் தான் போயிட்டு பணத்தை கொடுத்துருக்கு. 35 கோடி ரூபா பல்காக சேர்ந்த உடனே ஒரு கட்டத்தில் ஒரு 6 வாரம் போனதுக்கப்புறம், என்னப்பா இன்னும் மிஷின் வரலையாப்பா, அந்த மூட்டை பூச்சியை எளிதாக கொள்ளக்கூடிய மிஷின் இன்னுமா வரல அப்படின்னு மக்கள் கேட்ட உடனே, ஆஹா அலர்ட் ஆயிட்டாங்கப்பா, இதுக்கு மேலே நம்ம வந்து நம்ம அருமை பெருமைக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லி கணவனும் மனைவியும் கடையை சாத்திட்டு கிளம்பிட்டாங்க. எனக்கு பெரிய வியப்பு ஆச்சரியம் என்னன்னா, ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இவ்வளவு கோடி ரூபாயை ஏமாற்ற முடியும்னு சொல்லி அந்த கணவன் மனைவி சிந்திச்சிருக்காங்க பாருங்க. அந்த யோசனைக்கு உண்மையிலே வந்து பெரிய பாராட்டு கொடுக்கணுங்க. ஒரு சீட் பண்ணுறது தப்பு தான், பக்கா சீட்டிங் அது. 420 உள்ளே போனானுங்கன்னா ஒரு வெளியே வர முடியாது. எப்படி வந்து எல்லா ஏர்போர்ட்லேயும் அலர்ட் பண்ணிட்டாங்க. அவங்கள வந்து வெளிநாடுக்கு தப்பிச்சு போகிற அளவுக்கு ஓபியோடைய காவல்துறை வந்து அவங்கள கிடுக்குப்பிடி போட போகிறதாக செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் 35 கோடி ரூபாயை சாமானிய மனிதர்கள்ட்ட உங்கள் வயசை குறைக்கிறேன், வயசை குறைக்கிறதுக்கு மூலிகை கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, மூலிகை கொடுத்தாங்க உங்களுக்கு ஒர்க் ஆகலை, உங்கள் பிளட் குரூப்புக்கு இது ஒத்து வராதுன்னு சொல்லி சமாளிக்கலாம். ஒரு ஏதாவது ஒரு தைலத்தை கொடுத்தோம் உடம்பு முழுக்க தேய்ச்சிட்டு படுக்க அப்படின்னா கூட கொஞ்சம் ஆமாம் தைலத்தை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் முகச்சு பளிச்சுன்னு ஆயிருக்கல அப்படின்னு மன திருப்தியாக அதை வந்திருக்கும். ஒரு சைக்காலஜிக்கலாக கூட வந்து அவங்க அப்படி அட்டாக் பண்ணணும்னு நினைக்கல. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எந்த செலவும் செய்யாமல் நோகாமல் நோன்பு கும்பிடணும்னு நினச்சிருக்காங்க.
மூட்டை பூச்சியை சுலோகமாக கொள்ளும் நவீன மிஷின் விலை 100 ரூபா சார், 100 ரூபா, 100 ரூபா சார்.
100 ரூபா 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா.
மக்கள் நினைக்கும் போது தான் நமக்கு வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. 2024 எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துச்சு, தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு, இவ்வளவு சீட்டிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பத்திரிகைகளில், ஊடகங்களில், சோசியல் மீடியாவில் செய்தி வருது. ஆனால் இன்னும் பல பேர் ஏமாத்திட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ஏமாத்துறவன் யாராக இருப்பான்னா நம்ம கூடவே இருக்கிறவனா இருப்பான். இல்லை நமக்கு ரொம்ப க்ளோஸாக வருவான், திடீர்னு நம்ம கூட க்ளோஸாக வருவான். யாரா அவன்? அண்ணே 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 அண்ணன்னு 1000 அண்ணன் போடுவான். ஏ நமக்கு ஒரு சித்தி மகன் பெரியம்மா மகன் இப்படி இருந்தால் கூட இருக்க மாட்டானப்பா, இவன் என்னப்பா இத்தனை அண்ணன் போடுறான், 1000 அண்ணன் போடுவாங்க. அண்ணே நீங்கள்லாம் வேற மாதிரிண்ணே, நீங்கள் வேற லெவலுக்கு போயிட்டீங்கண்ணே, உங்களெல்லாம் அடிச்சிக்கவே முடியாதுண்ணே. அண்ணே நல்ல நமக்கு பணம் வருதுண்ணே, இது சரியான நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கண்ணே. நான் ஒரு பர்சனலாக அட்வைஸ் பண்ணுறேன்னா தம்பியாக பண்ணுறேன், நீங்கள் வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வளரணும்ண்ணே, நீங்கள் வந்து நல்லா வரணும்ண்ணே அப்படிம்பாங்க. ஐயோ சே என்னம்மா நம்மளோட வளர்ச்சியில் இவன் எவ்வளவு ஆசைப்படுறான் அப்படின்னு நம்ம நினைப்போம். அண்ணே உங்களுக்கு இந்த ஷர்ட் நல்லா இந்த ப்ளூ கலரில் நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குண்ணே, ஏன்னா மென் இன் ப்ளூன்னு அப்படின்னு சொல்லி திடீர்னு பார்த்தா லூயிஸ் பிலிப் வந்து 2 ஷர்ட்டை வாங்கிட்டு வருவான். நமக்கு லூயிஸ் பிலிப் பிடிப்புங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, ஏன்னா ஃபுல்லாக நம்மளை வாட்ச் பண்ணியிருப்பாங்க. அப்போ டக்குன்னு பார்த்தா சே இப்படி ஒரு தம்பி நமக்கு கூட பிறந்தவனை பிறக்காமல் போயிட்டான்னு நினைப்போம். அப்புறம் சொல்லுவான், அண்ணே தம்பி ஒரு வேலை பார்த்துருக்கேனே. என்ன தம்பி வேலை பார்த்துருக்கேன்? நான் ஒரு ரியல் எஸ்டேட்டில் ஒரு பெரிய கம்பெனியில் இருக்கேனே. சரி தம்பி, இப்போ எனக்கு மந்த்லி டார்கெட் இருக்குண்ணே, நான் 90% டார்கெட் முடிச்சிட்டேன், இப்போ 10% முடிக்க வேண்டியிருக்கேன். நான் டார்கெட்டுக்காக சொல்கிறேன், அண்ணனுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நீ ஃபீல்டு பார்த்தீங்கன்னா கோல்டு, ரியல் எஸ்டேட் இந்த ரெண்டு தானே நமக்கு வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா பெரிய லெவலில் பெருன்னு சொல்லி நம்மளுடைய வளர்ச்சி, நம்ம ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து கோடிக்கணக்கில். இப்படி தானே ஒருத்தர் வந்து உசிலம்பட்டி பக்கத்தில் ஒரு 2 ஏக்கர் வாங்கி போட்டார். இன்றைக்கி அந்த மதிப்பு எவ்வளோ தெரியுமாண்ணே? எவ்வளோ தம்பி? 20 லட்சத்துக்கு வாங்கினாருண்ணே, இன்றைக்கி 3.5 கோடி ரூபாண்ணே. எத்தனை வருஷத்தில்? 3 வருஷத்துலண்ணே அப்படிம்பாங்க. அப்படி பேசி கடைசியில் பார்த்தா எப்படியாவது நம்மளோட ஒரு 10 லட்சத்தை ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. எங்கிட்டு போனாங்கன்னு தெரியாது. கடைசியில் பார்த்தா இடம் இருக்காது. சுடுகாட்டு பக்கத்தில் நமக்கு பட்டா இல்லாத லேண்டில் 10 பத்திரம் மாறின பத்திரத்தை போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்கேன். இவன் யார் ஏமாத்தோன்னா நம்ம கூடவே இருப்பாங்க, கூடவே பழகுவாங்க, நம்மளை நம்ப வைப்பாங்க. எவனாவது ஒருத்தன் நமக்கு ஓசியில் டீ வாங்கி கொடுக்குறான்னா ஒரே ஒன்று புரிஞ்சுக்கலாம், கிட்னியை களவாங்க போறான்னு புரிஞ்சுக்கலாம்.
இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
இந்தந்த வகையிலலாம் ஏமாற்ற முடியுமா அப்படின்னு நினைப்போம்ல. இது இப்போ இதெல்லாம் இங்கே ஏமாற்ற போறாங்க, இதில் எப்படிப்பா ஏமாத்துறதுக்கு வழி இருக்கு அப்படின்னு நினைக்கிற இடத்த ஒரு ஃப்ராடை பண்ணிட்டு போவாங்க. ஒருத்தன் வந்தான், அண்ணா ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு லேண்டுண்ணே 6 லட்ச ரூபாய்க்கு வாங்குறோம்ண்ணே, 12 லட்ச ரூபாய்க்கு வித்துறாம்ண்ணே, 3 லட்ச ரூபா தம்பி போடுறேண்ணே, நீங்கள் ஒரு 3 லட்சம் போடுங்கண்ணே, 6 லட்சம்ண்ணே. 6 லட்சத்துக்கு வாங்கி 12 லட்சத்துக்கு வித்துறாம்ண்ணே, ஆளுக்கு பாதிண்ணே. இப்போ 6 லட்சத்துக்கு வாங்கி 12 லட்சத்துக்கு விற்கிறோம் அப்படின்னா அப்போ எவ்வளோப்பா ஆளுக்கு? ஆளுக்கு 3-3 லட்சம் லாபம்ண்ணே, ஒரே மாதம் தான் அப்படின்னா. எனக்கு லாபம்லாம் வேண்டாம், எனக்கு 3 லட்சத்தே கொடுத்துரு, திருப்பி நீ லாபத்தை எடுத்துக்கோ, நீ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி ஒருத்தரை நம்பி 3 லட்ச ரூபா பணம் கொடுத்தேன்.
அவன் 3 லட்சம் போடுறதா சொன்னான். 6 லட்சத்துக்கு லேண்டை ரிஜிஸ்டர் பண்ணுறதா சொன்னான். கிடச்ச பார்த்தா இடத்தோட வேல்யூவே 2 லட்சம் தான். என்கிட்ட இருந்து 1 லட்சத்தையும் ஆட்டையை போட்டுட்டு அந்த இடத்த சரி விற்கலான்னு பார்த்தா ரிஜிஸ்டரே பண்ண முடியாது. பட்டாவும் கிடையாது, கொட்டாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு பத்திரத்தை அவனே டாக்குமெண்ட் முடிச்சு உன் பேர்லேயே பத்திரம் போட்டுக்கன்னு சொன்னேன். அவனே ஒரு பத்திரத்தை அடித்து ஒருத்தன் அவன் ரொம்ப நாள் அந்த இடத்த ஆட்டையை போட்டு வச்சிருக்கான். அந்த ஆட்டையை போட்ட இடத்த அவன்கிட்ட வந்து 2 லட்ச ரூபாய்க்கு இவன் எழுதி வாங்கிட்டு 2 லட்சம் கொடுத்தானா கொடுக்கலையான்னு தெரியல கடைசி வரைக்கும். அந்த மாதிரி பண்ணிட்டு கடைசியில் அந்த இடத்துக்கு போய் பார்த்தா இந்த இடத்துக்கு பட்டாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இது கவர்மெண்ட் லேண்டு, இங்கே வந்து எதாச்சும் அப்படின்றாங்க. இப்படி ஒருத்தன் போனான். இப்படி பல பேர் பல விதத்தில் நம்மளையே போட்டு போயிருக்கும்போது ஊபி மக்கள் பாவம் தானே.
இதான் சார் ஸ்பாட். வாங்க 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 சார். இங்கதான் சார் இருந்துச்சு வட்ட கிணறு சார், வட்ட கிணறு. இங்கதான் சார் படிக்கட்டு இருந்துச்சு.
அதனால எப்போதுமே நம்ம எவ்வளவு படிச்சிருந்தாலும், எவ்வளவு செய்தியில் கேள்விப்பட்டிருந்தாலும், எவ்வளவு விழிப்போடு இருந்தாலும் நம்ம கூட பழகிறவன்ட்ட ரொம்ப கவனமாக பண்ணணும். நம்மளை எதிர்பார்ப்பற்ற அன்புன்னு சொல்கிறாங்க, அந்த அன்எக்ஸ்பெக்டட் லவ், அது வந்து ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கும். நான் எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகிறவங்க வந்து ரொம்ப ரேராக இருப்பாங்க. ஆனால் ஒருத்தன் ரொம்ப பழகுறான், ரொம்ப நம்மளை வந்து ஐஸ் வைக்கிறான், நம்மளை ஓஹோ ஆஹா அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னா அலாட்டு ஆறுமுகம் அலாட்டாக இருந்துக்க நம்ம விளையாட போகிறான்னு புரிஞ்சுக்கலாம்.
சூட்டாரு. சரி, இருக்கிறது 10,000, இன்னும் 15,000 வேணுமே.
பணம் அப்படின்னு வரும்போது நம்மளால் இந்த பணத்தை கொடுத்தா நமக்கு எந்த விதமான நஷ்டமும் அடையாது அப்படின்னா ஒருத்தர் நம்பி நம்ம பணத்தை கொடுக்கலாம். இந்த பணத்தை கொடுத்தால் இந்த நம்ம வாழ்க்கையே மாறும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பணத்தை நம்ம கொடுக்கக்கூடாது. அவன் திருப்பி தருவான் தருவான் நம்ம நினைச்சு கொடுக்கப்பட வராது. 25,000 கேட்குறான், நம்மளால் வந்து 5,000 கொடுத்தா இந்த 5,000 போனாலும் பிரச்சனை இல்லைப்பா, வந்தால் லாபம், வரலன்னா பரவாயில்ல அப்படின்னு நினச்சா நண்பர்களுக்கோ சொந்தக்காரனுக்கோ உறவினருக்கோ யாருக்காகணும் திருப்பி அந்த பணத்தை தரமாட்டான்னு நினைச்சா கொடுக்கலாம். தருவான்னு நினைச்சு அவசரத்துக்கு உதவணும்னா
சோலி முடிச்சு.
அதே போல இந்த ஏமாத்திரம் எல்லாரும் ஒரே டைலாக் தாங்க. ஏமாத்திரம் அத்தனை பேரும் சொல்ற ஒரே டைலாக்கு, நான் ஒரு இடத்துல லாக் ஆயிட்டேன், நான் ஒரு இடத்துல ஏமாந்துட்டேன், தெரிஞ்ச நண்பன் ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிட்டான், போன மாதம் ஆக்சிடென்ட்ல என் மனைவிக்கு கால் உடஞ்சிருச்சு, எங்கள் வீடு லோன் வச்சிருந்தேன், பேங்க்லேருந்து சீல் வச்சுட்டாங்க. எல்லாருக்கும் ஒரே டைலாக்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.